அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும்? அது நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் இது வரைக்கும் ஒரு 15-20 கமெண்டாவது வந்திருக்கும் போல். சார், இந்த மாதிரி செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடிய ஜாதகம் ஏதாவது இருக்கா சார்? அது ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நமக்காக போட்டு கொஞ்சம் விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருக்குது, நிறைய இருக்குது. பட்டு சம்மந்தப்பட்ட ஜாதகக்காரங்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கணும்ல, பர்மிஷன் வாங்காமல் அது செய்யக்கூடாது இல்லைங்களா? சரி, அந்த அமைப்பில் நம்ம இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பார்த்து விளக்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபாயும், வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் 2500 ரூபாய் கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க நம்மளை அணுகலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அதில் வெளிநாட்டுக்காரங்களுக்கு நான் அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்புகிறேன், நீங்கள் பணம் போடுங்க, அதில் பார்த்து சொல்லிக்கலாம். ஓகே, இப்போது 19/8/1984 அதிகாலை 4:45 திருப்பூரில் பிறந்த ஜாதகம் இது. இது எனக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன்லாம் வந்தது தான். அப்போது இந்த ஜாதகத்தை பார்க்கும்போதே ஆரம்பத்தில் எல்லா பலனும் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்மகிட்ட ஏற்கனவே ஜாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து இது ஒரு 2-3 பாயிண்டை சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே கேட்டேன், சார் உங்களுக்கு முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க சார் அப்படின்னு சொன்னார். இது இப்போ பிரச்சனையில் இருக்குது, வழக்கில் இருக்கா சார்னு சொல்லி கேட்டேன். ஆமான்ட்டார். அவ்வளோதாங்க. சரி, இதை தான் எப்படி என்ன ஏதுன்னு நம்ம உங்களோட வந்து விளக்க போகிறேன். நல்லா கவனிங்க. லக்னம் வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. ஓகேங்களா? இதில் புதன் வகரம் அடைஞ்சிருக்கிறார். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய்க்கு எதுவும் இருக்காங்க. ஆறாம் இடத்துல குரு பகவானும் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல சந்திரன் நிஸ்பலம் அடைஞ்சிருக்கிறாரு. 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இதுதான் இவருடைய ஜாதகம். எல்லா கிரகங்களும் சொல்லிட்டேன். 11ல மாந்தி இருக்கு. ஓகே, நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் லக்ன புள்ளியை எடுப்போம். லக்ன புள்ளி எப்படி இருக்குன்னு பாருங்க. லக்ன புள்ளி பூசத்துல விழுந்திருக்கா? பூசம்னா சனி பகவானுடைய நட்சத்திரமா? சனி 7ஆம் அதிபதியும் அவர் தான், 8ஆம் அதிபதியும் அவர் தானா? அப்போ இவருடைய ஜாதகத்துல சனியை மட்டும், பொதுவாகவே ஒரு கருத்து இருக்கு, இது பொதுவான கருத்து தான். கடக லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் 7ஆம் அதிபதியாக சனி பகவான் வரனால உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் முரண்பாடுகள்லாம் இருக்கும் அப்படின்ட்டு. இவருமே திருமணம் செஞ்சு ஒரு 4-5 வருஷத்துல இவருக்கு முரண்பாடெல்லாம் வந்துருச்சு. லக்ன புள்ளி பூசத்துல விழுந்திருக்கு. அந்த பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதியான கிரகம் வந்து சனி உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. லக்னாதிபதியை உச்சம் அடைஞ்சு பார்த்து ஒரு நசுக்கு நசுக்கிறார். நல்லா கவனிங்க.
முதல்ல எல்லா வீடியோலையும் நான் சொல்றேன்னா லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா லக்னாதிபதி நிலைமை ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் லக்ன புள்ளியை பார்க்குறோம். லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவர் உச்சம் அடைஞ்சிருக்கிறார், பூச நட்சத்திரம் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ மனைவி கை ஓங்கி இருக்கணும்னு அர்த்தம். சரி, லக்னாதிபதி அதுக்கப்புறம் பாருங்க, லக்னாதிபதி 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருந்தாலும் அவர் இங்க நிஸ்பலம் அடைஞ்சிட்டார். அவருக்கு ஆனா அந்த நிஸ்பலம் அடைஞ்சாலும் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இங்க ஆட்சி ஓரளவுக்கு அங்க தாக்கு பிடிக்கிறார். ஆனா அது உச்சத்துக்கு சமமான பலம் கிடையாது. ஆனா சனி உச்சத்துல இருக்கிறார். ஏழாம் அதிபதி வலுவா இருக்கு, லக்னாதிபதி அதற்கு ஈக்குவலாக வலுக்கல, ஆனா வலுத்திருக்கிறார். சந்திரன் நிஸ்பலம் அடைஞ்சாலும் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் அங்க ஆட்சி பெற்று கேதுவோட இணைஞ்சிருக்க 2 டிகிரிக்குள்ளார். அவர் பெருசா அங்க ஒன்றும் இதுல கேதுவோட சேரும்போது அவரோட அந்த ஆட்சி பலத்தெல்லாம் சேர்ந்து கவர்ந்து கேது ஒரு வழி பண்ணி விட்டுருவார். அப்ப லக்னாதிபதியை விட ஏழாம் அதிபதி வலிமையா இருக்கனால மனைவி பேச்சை கேட்டுட்டு அல்லது தாயாருடைய பேச்சை கேட்டுட்டு இவர் இருந்திருந்தா இவர் வாழ்க்கை நல்லா வந்திருக்கும்னு சொன்னார். ஆனா இவர் மனைவி பேச்சை கேட்கல, தாயார் பேச்சை தான் கேட்டிருக்கிறார். சரிங்களா? ஒரு காலகட்டத்தில் இவருக்கும் இவர் மனைவிக்கும் பிரச்சனை ஆகுது. இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஓகேங்களா? மனைவிக்கும் இவருக்கும் பிரச்சனை ஆகுது. பிரச்சனையாகி ராகு திசையில புதன் புத்தியில இவர் இன்னொரு திருமணம் செய்கிறார். இது இந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சரி, லக்னத்தை பார்த்துட்டோம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துட்டோம், ஏழாம் அதிபதியோடைய அமைப்பையும் பார்த்துட்டோம். ரெண்டாம் இடம் குடும்பாதிபதி, இதை பார்க்கலாம். இந்த குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க, சூரியனா. இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துங்க, சூரியன் தான் ரெண்டாம் அதிபதி, தனம் குடும்பம் வாக்கியை கொடுக்கக்கூடிய கிரகம். இங்கே சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்துல இருக்கிறாரா? ஆட்சி பலத்துல இருந்தாலும் புதனும் சுக்கிரனும் கிட்டவே இருக்காங்க. நல்லா கவனிங்க, புதன் வக்கரம் பெற்றிருந்தாலும் சுக்கிரனும் பக்கத்திலேயே இருக்கிறாங்க. அப்போ சூரியனுக்கும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப தொலைவில் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த சூரியனை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஆனால் இங்கே ஒரு விஷயம் கவனிக்கணும், வக்கரம் பெற்று பார்க்கிறார். சார், குரு இயல்பான பார்வைக்கும் வக்கரம் பெற்று பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். நிறைய வீடியோல பேசியிருக்கோம், நம்ம சேனலையும் பேசியிருக்கோம், மற்ற சேனலையும் பேசியிருக்கோம். குரு வக்கரம் பெறாமல் இந்த சூரியனை பார்த்திருந்தால் இது அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும், குடும்பத்துல நல்ல அமைதியான ஒரு இடம் இருக்கும், ஒரு குடும்பமே போதுண்டா நம்ம இதை வச்சுட்டு வாழலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வக்கரம் பெற்று குரு பார்க்கறனால இவருக்கு குடும்பத்து மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படுது. மேலும் சரி, எல்லா விஷயத்தையும் லக்னாதிபதி தான் சார் அனுபவிக்கிறார். லக்னாதிபதி தான் சனியால புஷ்ன்னு உட்காந்துருக்கிறாரு, போட்டு அமுக்கி வச்சுட்டாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, அங்க சந்திரன் 22 டிகிரி, இங்கே சனி 17 டிகிரி, 5 டிகிரிக்குள்ளார முடிச்சு விட்டுட்டாரா? அப்ப சனியின் பார்வையில சந்திரன் வளர்பிறையில அவர் இருந்திருந்தாலுமே கூட, ஒரே நிமிஷம், ஆமா சார், இது வளர்பிறை இல்லை சார், இது தேய்பிறை, சஷ்டி தேதியில பிறந்திருக்கிறாங்க, பார்த்துடலாம் விடுங்க. ஆமா, தேய்பிறையில சஷ்டியில சப்தமி தேதியில பிறந்திருக்காங்க. அங்க அவர் கொஞ்சம் பலகீனத்துல தான் இருக்கிறார். அப்போ எந்த ஒரு விஷயமும் நம்ம அனுபவிக்கணும்னா லக்னத்திலிருந்து 12 பாவம் அனுபவிக்கணும்னா லக்னாதிபதி வலுவா இருக்கணும் சார். நல்லா கவனிங்க, லக்னத்தை சனி பார்த்துருக்கா? லக்னத்தை சனி பார்த்து லக்னாதிபதியை லக்னத்தையும் லக்னாதிபதியும் சனி பார்த்துருச்சா? அப்ப ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் சனி பகவானா வந்துட்டாரா? அப்போ இவர் மனைவியோட பேச்சு கேட்டு மனைவியோட கையை எதிர்பார்த்து மனைவியோடைய பேச்சை கேட்டிருந்தா இவருக்கு கண்டிப்பாக வாழ்க்கை நல்லபடியா இருந்திருக்கும். ஆனா இவர் அதை கேட்கல. இவர் தான் தான் ஆண், தான் எடுக்கிற முடிவுக்கு தான் பெண் அடங்கி வரணும் அப்படின்னு ஒரு ஆதிக்க குணத்துல இவர் பண்ணனால முதல் மனைவிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு வந்துச்சு. நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணி அவங்க வந்து பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் மனைவியுடைய சம்மதம் இல்லாமலே ரெண்டாவது மனைவியை வந்து இவர் திருமணம் செஞ்சு அந்த ரெண்டாவது மனைவிக்கும் இப்போ ஒரு குழந்தை இருக்கு. இது ராகு பண்ணக்கூடிய வேலை. கடக லக்னத்துக்கு இப்போ ராகு தசை தான் இவருக்கு நடக்குது. ராகு பாருங்க, இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாரா? அப்போ இவர் செய்ய ராகு திசையில இவர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே பாதகத்துல தான் முடியும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த ராகு திசையில இவர் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் பாதகத்துல தான் முடியும். இந்த ராகுவை பாருங்க, செவ்வாய் பார்க்கிறாரா? ரிஷபத்துல தானே ராகு இருக்கு. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமா? இன்னைக்கு கூட நம்ம ஒரு மீட்டிங்ல பேசும்போது நம்மளுடைய அருமை நண்பர் திரு நெய்வேலியை சார்ந்தவர் சக்தி கணேசன் சார் சொன்னார், நீங்க ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகத்தையும் பாருங்க, பிளஸ் காலபுருஷ தத்துவத்துக்கும் இணைச்சு பாருங்கன்னு சொன்னார். காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடமான ராகு, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறாரா? ஆல்ரெடி அப்ப குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்து அதன் மூலியமா இவர் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணணுமா? ஃபேஸ் பண்ணிட்டார். ரெண்டாவது திருமணம் செஞ்சுட்டார். முதல் திருமணத்திற்கான அமைப்பு வந்து இவருக்கு தோல்வியில முடிஞ்சதுக்கான காரணம் இப்ப நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது திருமணம் வந்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி பாருங்க, குரு வக்கரம் பெற்று இருக்கிறார். முதல் மனைவி உச்சம் அடைஞ்சிருக்கு, அவங்க நல்லா வலுவா இருக்காங்க. ரெண்டாவது மனைவி ஆட்சியை பெற்றிருந்தாலும் அங்க வக்கர கதி இருக்குது. இவருக்கு அமைஞ்ச ரெண்டாவது மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முறை, அதாவது இவங்களுக்கு அமைஞ்ச ரெண்டாவது மனைவிக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுள் இருக்காது. முதல் மனைவி தான் இவரை கடைசி காலத்துல இவரை காப்பாற்றும்.
நல்லா கவனிங்க. நீங்க கேட்கலாம், சார் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாவது மனைவிக்குரிய கிரகமும் பாருங்க சார் சந்திரனை பார்க்குது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, என்ன சொன்னேன்? குரு இயல்பான குருவுக்கும் வக்கரம் பெற்ற குருவுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குன்னு நான் சொன்னேனா? நல்லா புரிஞ்சுங்க. இயல்பான குரு வேற, வக்கரம் பெற்ற குரு வேற. இங்க குரு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை டிகிரியில் இருக்கிறாருன்னு பாருங்க, 22 டிகிரி. சந்திரன் அங்க 22 டிகிரி. ஆமா, கரெக்டா தான் பாக்குறாரு. ஆனா வக்கர குருவின் பார்வைக்கு வேறு மாதிரி இல்லை சார் நம்ம பலன் எடுக்கணும். அப்ப முதல் மனைவி தான் கடைசி வரைக்கும் இவரை வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது மனைவி இவங்களுக்கு பாதியிலேயே இவங்க கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வாங்கிட்டு இவங்க இவரை வந்து ஒரு நிர்மூலமாக்கி அவரை வந்து தனித்து விடப்படும் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க சார் அப்படின்னு சொல்லி இவருக்கு நான் அட்வைஸ் பண்ணி வச்சேன். குருவுடைய பார்வையில் ரெண்டாம் இடம் இருக்கிறனால இவருக்கு ஒரு மனைவியோடு இருந்திருக்கணும். குருவின் வக்கரம் பெற்ற பார்வையால் இங்கே எவ்வளவு விஷயம் மாறி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது, இந்த வக்கரம் பெற்ற குரு வந்து எப்போவுமே ஒரு ஜாதகத்துல நல்ல பலன்களை அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்ல திண்ணமாக தெரியும். நிறைய ஜாதகங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதுல இன்னொரு ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அதை தான் கேட்குறீங்க, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது சார், ஏன் சார் இன்னொரு மேரேஜ் அமைச்சு நீங்க கமெண்ட்ல கேட்பீங்க பாருங்க. இங்க அவர் வக்கரம் பெற்ற குருவா இருக்கிறாரு, அவர் எப்படி ரெண்டாம் இடத்தை அவர் வந்து பலப்படுத்த முடியும்? இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி வலுவில்லாம இருக்கும்போது மற்ற ஸ்தானாதிபதி வலுவா இருந்தாலும் அங்க பெரிய அளவில் ஒரு பயன் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? பொதுவா சுக்கிரன் இந்த திருமணம் பந்தத்திற்கான கிரகம். அந்த திருமண பந்தத்துக்கான கிரகமான சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வீட்டுக்கு பாதகத்துல போய் உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, இந்த 6 விஷயம். இந்த 6மே இவர்கிட்ட இருக்கு சார். வீடு இருக்கு, மனை இருக்கு, வாகனம் ஓட்ட தெரியாது. அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தை செய்யறாரு பாருங்க. ஒரு வாகனம் ஓட்ட தெரியாது. ஆனா மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அம்மா இன்னும் நல்லாவே இருக்காங்க. ஓகேங்களா? குருவின் பார்வையில இருந்தும் கூட அப்பா வந்து இவருக்கு இல்லை. ஓகேங்களா? அப்ப அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்கே சுக்கிரன் வந்து தன்னுடைய துலாம் வீட்டுக்கு அவர் வந்து பாதகஸ்தானத்துல இருக்கிறனால அவர் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதகத்தை தரார். அதாவது எந்த விஷயத்துல தராருன்னு பாருங்கன்னா, வாகனம் சம்பந்தப்பட்ட யோகம் இவர்கிட்ட இல்லை. வீடு, மனை, மற்ற விஷயம்லாம், தோட்டம், அதெல்லாம் அந்த விஷயம்லாம் நிறைய இருக்கு. ஆனா வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுக்கல. 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம். அந்த சுகமும் இவருக்கு இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னொரு விஷயமும் வந்து இருக்கு. 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் பூரா இவருக்கு பெரிய அளவில் ஒரு தோல்வியை கொடுக்கல. வாகன சுகம் மட்டும்தான் கொடுக்காம போயிடுச்சு. இவரும் ஒரு சுகவாதியான அமைப்புல இல்லை, சாதாரண ஒரு அமைப்பு தான் இருக்கிறாரு. நம்ம சாப்பிட்ற மாதிரி கூட ஒரு சாப்பாடு சாப்பிட மாட்டார். அப்பையிலேருந்து சாப்பாட்டில் டயட்டில் தான் இருப்பார். நேரத்துக்கு கூட சரியாக சாப்பிட முடியாத ஒரு குணத்தை. சரி, இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும்.
என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருமணம் சார்ந்த ஒரு விஷயம், ஓகேங்களா? அந்த திருமணம் சார்ந்த விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல்வியில ஏன் முடியுது, ஏன் வழக்குக்கு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சார் இப்போ கவனிங்க, இவருக்கு ராகுடைய தசை நடக்குது. ராகு நின்ற வீட்டினுடைய அதிபதி, அவர் எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியெல்லாம் அந்த பலனெல்லாம் கவர்ந்து இழுத்து தான் பலன் கொடுப்பார், நமக்கு நல்லா தெரியும். அப்போ இங்க பாருங்க, ராகு காலபுருஷனுக்கு 2, ராகு திசை வந்தோடனே இவருக்கு குடும்பம் பிரிஞ்சிருச்சு. இவருக்கு வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துக்குச்சு. அந்த ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்களேன், பூர நட்சத்திரத்துல, சொந்த நட்சத்திரத்துல தான் இருக்கிறாரு. இந்த லக்னத்துக்கு அவர் யோகாரெல்லாம் கிடையாது, பாதகாதிபதி. அப்ப அந்த பாதகஸ்தானத்துல போய் உட்காந்துக்குச்சு. அப்போ குடும்பத்துல ஒரு பாதகத்தை ஏற்படுத்தணும், ஏற்படுத்திடுச்சு. சரி, வழக்கு ஏன் வந்துச்சு? நல்லா பாருங்க. ராகு தான் நின்ற வீட்டினுடைய அதிபதி போல செயல்படும். ராகு நின்ற வீட்டினுடைய அதிபதி எப்படி இருக்காங்களோ அதையும் ராகு கவர்ந்து செயல்படும். இங்க பாருங்க, இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு அவர் ஆறாம் அதிபதியில் வீட்டுல ஆட்சி பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். இவர் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தா வழக்கில் இவர் ஜெயிச்சிருவார். ஆனா இங்க ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று இருக்கிறனால, சரிங்களா, நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இதுல இவர் மனைவி தான் ஜெயிக்க போகுது, இவர் தோக்க தான் போறார். சரி, இந்த குரு இயல்பா இருக்கிறாரா, அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும்ல நம்ம. நல்லா கவனிச்சு பாருங்க. சனி தன்னுடைய மூணாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். அப்போ குருவினுடைய பார்வை பூரம் இந்த ஜாதகத்துல பலம் இல்லாம போகுதா? சார் நல்லா கவனிங்க, குரு வந்து ஒன்பதாம் பார்வையா சூரியனை பார்க்குதுன்னா அப்பா நல்லா இருந்திருக்கணுமே, அரசு வேலைக்கு இவர் கிடைச்சிருக்கணுமே. ஆனா அப்பா இல்லையே, ரொம்ப சின்ன வயசுலயே அப்பா எல்லாம் இறந்துட்டாரு. அப்போ சனியின் மூணாம் பார்வை வாங்கிய குரு அந்த வீட்டை பார்க்கும்போது அங்க பெரிய யோக பலன்களை கொடுக்கவில்லை. அதே நேரத்துல இங்க ஆறாம் இடத்தை சனி பார்க்கும்போது நிச்சயமா கோர்ட்டு வழக்கு சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த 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 ராகு திசையில நிச்சயமா அவரு கொடுத்துருவாரு. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல, அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனை குரு ஆறாம் இடத்துல இருந்து தொடர்பு கொள்றார். குறைந்த அளவு ஒளியோட தொடர்பு கொள்றதுனால தான் ஒரு வழக்கை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை கொடுத்து விட்டா அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த சிவப்பு கட்டடங்களுக்கு போகணும் அப்படின்னாவே நம்மளுடைய செவ்வாயுடைய தயவும் வேணும். இங்க பாருங்க, குரு மூல நட்சத்திரத்துல தான் உட்காந்துருக்கு. அந்த நட்சத்திரத்தோட அதிபதி கேது பாருங்க, செவ்வாயோட இணைஞ்சிருக்குது. அவ்வளவுதான், சிம்பிளான ஒரு விஷயம். அதனாலதான் ஒரு வழக்கு சந்திச்சுட்டு இருக்கிறாரு. இந்த வழக்குல இவர் தோற்க போறது உறுதி அப்படின்னு நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் டீசெண்டான முறையில இந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்னேன். நண்பர்களே, இந்த ஜாதகத்துக்கு நம்ம கொடுத்துருக்கிற பலன் எளிமையா உங்களோட ஒரு ஷேரிங் மாதிரி நான் அதை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். வழக்கம் போல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. புதுசாக வரவங்க பெல் பட்டனை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதே போல் நல்ல பயனுள்ள வீடியோக்களை உங்கள் முன்னாடி நான் நிறைய வந்து ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.